கருக்கலைப்பு மருத்துவமனையின் நுழைவாயிலை தடுத்ததற்காக தண்டிக்கப்பட்ட பத்து கருக்கலைப்பு எதிர்ப்பு ஆர்வலர்களுக்கு அதிபர் Donald trump மன்னிப்பு வழங்கியுள்ளார். இதில் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வாஷிங்டனில் உள்ள கருக்கலைப்பு மருத்துவமனையை முற்றுகையிட்ட லாரன் ஹேண்டியும் அடங்குவார். கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்ட ஹேண்டி போராட்டக்காரர்களை சங்கிலியாக பிணைத்து மருத்துவமனையின் கதவுகளை தடுக்க முயன்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. ட்ரம்ப் அவர்களை அமைதியான ப்ரோ லைஃப் போராட்டக்காரர்கள் என்று அழைத்தார் மற்றும் அவர்களின் மீது வழக்கு தொடரப்பட்டதையும் கண்டித்தார். இது பேச்சு சுதந்திரத்தின் வெற்றி என்று கூறினார். இந்த செய்தி கருக்கலைப்பு எதிர்ப்பு குழுக்களிடமிருந்து பாராட்டுகளை பெற்றது. இந்த மன்னிப்புகள் கருக்கலைப்புக்கு எதிரான ட்ரம்பின் வலுவான நிலைப்பாட்டை எடுத்துக்காட்டுவதாக வழக்கறிஞர்கள் சிலர் கூறுகின்றனர். தேவன் நம்மை மன்னிப்பது போல நாமும் மன்னித்து கருக்கலைப்பு எதிர்ப்பு ஆர்வலர்கள் தேவனின் அருளை பெற ஜெபிப்போம்.